அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. வடக்கு பார்த்த வீடு, டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு இடத்துல இந்த வீடை கட்டியிருக்காங்க. இடம் ஆயிரத்தி நூறு சதுரடி. அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு எண்ணூற்றி ஐம்பது சதுரடி பில்டப் பண்ணியிருக்காங்க. டூ பிஹெச்கே ஹவுஸ் தான். வாஸ்துபடி வீடு கட்டியிருக்காங்க. வேணுங்கிறவங்க நமது தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்திருக்கிறேன். இது நல்ல நில, நல்ல பெரிய நிலையாக நிறைய வுட் ஒர்க்கோடைய செஞ்சுருக்காங்க. அடுத்து இது ஹால். ஹால் ஓரளவு நார்மல் சைஸில் இருக்குது. ரேட்டு வந்துட்டு நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் சித்தர்காடு பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் நகர் பிரிவில் அமைந்துள்ளது. இது ஒரு bedroom with attach toilet. Loan வசதி வேணும்னாலும் செஞ்சு கொடுத்துடலாம். திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட் கப்போர்டு வசதி அமைந்துள்ளது. இது ஒரு அட்டாச்சு டாய்லெட்டாக வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக அமைந்துள்ளது. நல்ல வீடை நேர்த்தியாகவே பில்டப் பண்ணியிருக்காங்க. சித்தர்காடில் புது வீடு கிடைக்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்குது. இந்த சைடு வேணாலும் கிழக்க பார்த்து பூஜை ரூம் வச்சுக்கலாம். அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயும் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு கபோர்டு வசதியெல்லாம் அமைந்துள்ளது. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட்டாக இருக்குது. இந்தியன் டைப்பில் டாய்லெட் அமைந்துள்ளது. லோ சீலிங்காக தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வால் டைல்ஸ்லாம் நல்லா குவாலிட்டியாகவே லேயிங் பண்ணியிருக்காங்க. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான் கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். Kenbridge school, Sitharkadu bus stop எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லாம் அமைந்துள்ளது. வாஷிங் மிஷினுக்கும் ப்ரொவிஷன் வச்சுருக்காங்க. இது கிச்சனு. கிச்சன் அக்னி மூலையில் அமைந்துள்ளது. கிச்சன்லேயும் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான் கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. இடத்தெல்லாம் விளம்பரம் பண்ணி கொடுக்கணுன்னா அதுவும் நம்ம ஓனர் நம்பரையே வீடியோவில் போஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு சம் சார்ஜஸ் கொடுத்தா போதுமானது. இடம் ஆயிரத்தி நூறு, அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் எண்ணூற்றி ஐம்பது சதுரடி. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.